அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு விஷயம், மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அமல் செய்வீங்க, அவங்களும் அமல் செய்வாங்க. அந்த நன்மை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் ஒரு லைக் கொடுக்கறதுனால. அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க. அல்லாஹத்தால யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வை புகழ்ந்து சொன்னீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாளில் இருக்கோம். ஜும்மா நாள்னு வந்தாலே நம்ம செய்ய வேண்டிய உயர்ந்த அமல் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஓத வேண்டிய திக்ருகள், துஆக்கள், சலவாத்துகள் இருக்குது. ஏன்னா வாரத்திலே மிக சிறந்த நாட்களாக இன்னைக்கு இருக்குது ஜும்மாவுடைய நாள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு அறிவிப்புகளே வந்து சொல்லியிருக்காங்க. ஜும்மா நாளில் பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா அங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஏன்னா வாரம் வாரம் ஜும்மா வர்றதுனால நம்ம ஈஸியாக கடந்து போயிடுறோம். ஏன்னா வாரத்தில் ஒரு நாளாவது அந்த நாளை நம்ம சிறப்பித்தாகணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்மா நாளை சிறப்பித்திருக்காங்க. நம்மளையும் இந்த ஜும்மாவுடைய நாளில் சிறப்பிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி அமல்களை கொண்டும் செயல்களை கொண்டும் சிறப்பிக்கணும். எப்படி நம்ம செயல்களை கொண்டு சிறப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜும்மாவுடைய நாளில் மொதல் விஷயம், ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கு நான் குளிக்கிறேன் நியத்து வச்சு தலை குளிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவோம், ஜும்மா நாளை தவிர மற்ற நாளில் நம்ம குளிப்போம். ஆனால் ஜும்மா நாள்னு வந்துட்டாலே நம்ம தலை குளிக்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் இதெல்லாம் செயல்களாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்மக்கிட்ட இருக்கிறதுலே வந்து ஒரு புது ட்ரெஸ்ஸுன்னு கிடையாது, இருக்கிறதுல நல்ல ட்ரெஸ்ஸாக நம்ம போட்டுக்கணும். அதில் வெள்ளை ஆடை போடுவது சுன்னத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்காக தொழுகைக்காக நடந்து போகிறது, நம்ம நேரமாக போகிறது, குத்துபா உரையை ஆண்கள் வந்து கேட்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் சுன்னத்தாக இருக்குது. அதனால் இதையெல்லாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கடைபிடிக்கிறோம். ஆனாலுமே அமல்களை கொண்டு நம்ம சிறப்பிக்கணும். ஒரு சில பேர் வந்து இது தெரியாமல் இருக்கலாம் இந்த செயல்கள். அதனால் முடிஞ்சவர் ஜும்மாவுடைய நாளில் இந்த செயல்களை எல்லாம் செய்கிறது சுன்னத்தாக இருக்குது. ஒரு சில பேர் செய்வோம், ஒரு சில பேர் மறந்துடுவோம். அதனால் கண்டிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் செஞ்சுருங்க. அடுத்த அமல்களை கொண்டு நம்ம சிறப்பிக்கிறோமா? கண்டிப்பாக நம்ம இந்த ஒரு நாளில் அமல்களை கொண்டு நாம் அலங்கரிக்கணும். ஏன்னா சிறப்பிற்குரிய நாள். எப்படி முக்கியமாக பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரு தொழுகை தொழாமல் இருந்தால், அதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரு தொழுகை தொழுகணும். மற்ற நாளில் கூட பரவாயில்ல, ஆனால் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரு தான் நம்ம தொழுவணும். ஏன்னா ஃபஜ்ரு முதல்ல அஸ்திவாரமாக இருக்குது அந்த நாளில். அதனால் ஃபஜ்ரு தொழுகை நிறைவேற்றுங்க. அந்த தொழுகை நிறைவேற்றி விட்டு தான் நம்ம ஜும்மா நாளே வந்து அடைகிறோம். அப்போ ஃபஜ்ரை விட்டுட்டு எங்கேருந்து நம்ம லுகா தொழுகையை வந்து லுகர் தொழுகை வந்து தொழுது ஜும்மாவை அடைய முடியும்? அதனால் கண்டிப்பாக ஃபஜ்ரிலிருந்து ஆரம்பிங்க. ஒரு அஸ்திவாரமாக, ஒரு நன்மையாக, கடமையாக ஃபஜ்ரு தொழுகை இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில் ஃபஜ்ரு தொழுகை முக்கியமாக எந்திரிச்சு கஷ்டப்பட்டாவது தொழுங்க. என்ன ரெண்டு ரெண்டு ரக்காத்து தான், 4 ரக்காத்து தான், எந்திரிச்சு தொழுங்க உங்களால் முடிஞ்சது. அல்லாஹால இந்த இம்மையில் இல்லாமல் மறுமையில் நீங்கள் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு தொழுவுறீங்க பார்த்தீங்களா, அல்லாஹால அதற்காகவே சிறப்பு உங்களுக்கு அள்ளி கொடுப்பான். அதனால் கண்டிப்பாக ஃபஜ்ரு தொழுகை தொழுவுங்க, விட்டுறாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது ஜும்மாவுடைய நாளில். முதல் விஷயம், துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. அனைவரும் நம்ம வந்து துவா செய்யணும். நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான ஒரு அனைத்து நலவுகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவா தான். அதிகமாக ஓதுங்க. சின்ன துவாவாக இருந்தாலும் சரி அதிகமாக ஓதுங்க. அல்லாஹால அதை தான் விரும்புகிறான். ரப்பன ஆத்தின ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கீன அதாபன்னார். இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவு அதிகப்படுத்தி ஓதுங்க. எவ்வளவு முடியுமோ ஓதுங்க. ஆனால் ஜும்மாவுடைய நாளில் கண்டிப்பாக நம்ம ஓதணும். எந்த நேரமாவது நம்முடைய துவாக்கள் கபூலாகும். அல்லாஹால அதை கபூலாக்கிடுவான் நம்முடைய வாழ்க்கையில். அதனால் இந்த துவா ரொம்ப சிறப்பிற்குரிய துவா, நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச துவா தான். அதிகம் ஓதுங்க. அதற்கு பிறகு கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதிகம் ஓதுன துவா இஸ்திக்ஃபார். அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்க. ஏன்னா பாவமே செய்யாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு 100 முறை ஓதும்போது நம்ம ஓதாமல் இருக்கலாமா? நம்ம எவ்வளோ தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டாகவோ பகிரங்கமாகவோ செய்த அனைத்து சிறிய பெரிய பழைய புதிய அனைத்து பாவங்களுக்கும் நம்ம மன்னிப்பு தேடுறோம். அஸ்தகஃபிருல்லாஹ், அஸ்தகஃபிருல்லாஹ், அஸ்தகஃபிருல்லாஹுல் அலீம். உங்களுக்கு எது இலகுவாக இருக்குமோ இன்ஷால்லா இந்த ரெண்டு இதில் அதிகமாக ஓதிக்கோங்க. ஏன்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கக்கூடிய நாளும் கூட இது. இன்ஷால்லா பாவ மன்னிப்பு அதிகமாக கேளுங்க. மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பக்கூடியது, அந்த நாளில் நம்ம ஓதுறோமான்றதை பார்க்கக்கூடிய ஒரு நாள் தான். அதுவும் சலவாத்து. சலவாத்து அதிகமாக ஓதுங்க. ஏன்னா பொதுவாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது பேரை கேட்டால் நம்ம சலவாத்து ஓதுவோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம சலவாத்தை அதிகப்படுத்தி ஓதணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, வெள்ளிக்கிழமை என் மீது அதிகமாக சலவாத்து கூறுங்கள், என்னிடம் மலக்குமார்கள் நீங்கள் ஓதுவதை காமிப்பாங்கன்னு. அப்போ வெள்ளிக்கிழமை அதிகமாக நம்ம சலவாத்து கூறணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சலவாத்து ஓதுறனால நிறைய பலன்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க, அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அதுக்கு மேலே நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு காரணமாக இருக்குது.
இம்மை மறுமைக்கான எல்லா சிறப்புகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. பல பல பலன்களும் சிறப்புகளும் சலவாத்தில் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச தொழுகையில் ஓதக்கூடிய தருதே இப்ராஹிம் சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. உங்களுக்கு ஓதியும் காட்டுறேன். அப்படி ஓத தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சின்ன சலவாத்து தான், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத். இந்த சின்ன சலவாத்தை கூட நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இதை எப்போ ஓதணும்னு கேட்டோன்னா, நம்ம சோறு வடிக்கிறோம் இல்லையா வீட்டில், அந்த நேரத்தில் நம்ம ஓதிக்கொள்ளலாம். இப்போ நம்ம ஜாமான் கழுவுறோம், அப்போ ஜாமான் கழுவும் போதே அப்படியே ஓதிட்டு ஜாமான் கழுவலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம நடக்கிறோம், நடக்கும்போது ஓதலாம். வீட்டுக்கு வெளியே வந்து போகிறோம், நடக்கும்போது ஓதலாம். வண்டியில் போகிறோம், வண்டியில் உட்காந்துக்கிட்டே ஓதலாம். இப்படி நமக்கு எந்த நேரத்தில் வேணாலும் ஓதிக்கொள்ளலாம் இந்த சலவாத்து. ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே ஓதலாம். ஒழு செய்ய தேவையே இல்லை. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அவசியம் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கோங்க. இந்த சலவாத்து தான் ஓதணும்னு கிடையாது, எந்த சலவாத்து வேணாலும் ஓதுங்க. ஆனால் சலவாத்துகளில் சிறந்த சலவாத்து நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய தருதே இப்ராஹிம் சலவாத்துலாம். ஏன்னா அதில் அதிகம் சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் தொழுகையில் ஓதக்கூடிய நமக்கு தெரிஞ்ச செலவாத்து தான், அதிக சிறப்புகள் கொண்ட செலவாத்து தான். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை அந்த அசர் டு மஹரிப் அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஓதலாம். நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ ஓதலாம். இப்படி எவ்வளவோ சிறப்புகள் இருக்குது. நம்ம ஓதுறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இன்ஷா முடிஞ்ச அளவு கண்டிப்பாக ஒரு 10 முறையாவது ஓதுங்க. இன்னும் அதிகப்படுத்தி உங்களால் முடியும் அப்படின்னா 21 முறை ஓதுங்க. இன்னும் அதிகப்படுத்தி ஓத முடியும் என்னாலனா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் 100 முறையாவது ஓதுங்க. எவ்வளவு முறை வேண்டுமானாலும் ஓதலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம உறுதியோடும் ஈமானோடும் பயபக்தியோடும் நம்பிக்கையோடும் ஓதணும். அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளை அமல்களால் நம்ம அலங்கரித்து கொண்டே இருக்கணும். முடிஞ்சளவு எவ்வளவு முடியுமோ இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அதுவும் இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் உங்களுக்காகவும் சரி மற்ற முஸ்லீம்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்து கொண்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவருக்காகவும் நானும் துஆ செய்கிறேன். உங்களுடைய துஆவில் என்னையும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி ஜும்மாவுடைய நாள், உங்களால் மற்றவங்க ஓதுனாங்க அப்படின்னா நீங்கள் ஓதுனதுக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுறதுனால இதை பார்த்து அவங்க ஓதுனாங்கன்னா அந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 2 நன்மை உங்களுக்கு கிடைக்குது இந்த ஜும்மாவுடைய நாளில். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா நீங்களும் பயனடையணும், பார்க்கக்கூடியவங்களும் சரி, மற்றவங்களும் வந்து பயனடையணும். அதுக்காக தான் சொல்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் பயன்பெற மாதிரி தான் வீடியோ போட்டு கொண்டு வரோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் அதிகம் அதிகம் அமல் செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்று நாளை மறுமையிலே பாவங்கள் அற்ற நிலையில் நாம் அல்லாஹ்வை சந்திக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. இந்த ஜும்மாவுடைய நாள் யார் யாரெல்லாம் கடனுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கடனை எல்லாம் அடைத்து செல்வ செழிப்போடு வீட்டில் பரக்கத்தோடும் நிம்மதியோடும் வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.